வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Sarpanch series tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்சுங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும், ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குதுங்க. டிஎன் எழுபது ரெஜிஸ்ட்ரேஷன். டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. டிஎன் எண்பத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக் இருக்குது. டேக்ஸ் இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கு. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒன்பது கொத்து புஷ் டைப் கலப்பு இருக்குங்க, தெளிவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்து கொத்து இருக்குதுங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் முப்பத்தாறு பிளேடு ரொட்டாவேட்டர் சேல்ஸ்க்கு இருக்குது. இது கூடவே பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரும் இருக்குதுங்க. எல்லாமே வந்து ஓரளவுக்கு தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டர் செட்டோடு கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.